இப்போ ஒரு கிளாஸ் ரூமை காமிக்கிறாங்க. அங்கே இருக்க பசங்கள்லாம் இப்போ ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன்னா பிரேக் பீரியட்னு. ஆனால் அதில் ஒரே ஒருத்த மட்டும் இந்த மாதிரி நான் கேமை விளாட்றதே வெறுக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அவன் பாட்டு கேம் விளையாட்டு இருக்கான். அந்த டைம்ல மூணு பேர் அவன் கிட்ட போய், என்ன டுவானே திரும்பி கேம் விளையாட ஆரம்பிச்சிட்ட போல, ஏய் இவனுக்கு என்ன வேலை, இவன் இப்படி தான் பண்ணுவான், அது இல்லாமல் அங்கே பாரேன் பவர் பேங்க் அது இதுன்னு செட்டப் பண்ணி தான் கேம் விளையாட்டுருக்கான், எனக்கு தெரிஞ்சவன் சரியான கேம் ஓட்டாக்கோவா இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்க. அதுக்கு நான் பதில் கொடுக்காம அவன் பாட்டு இன்னும் கேம் விளையாட்டுருக்கான். அப்படியே மனசுக்குள்ளேயே, ஏண்டா இந்த கேமை விளையாடுறதுக்கு காரணமே நீங்கள் தான், என்னை அடிமை மாதிரி கேம் விளையாட வச்சுட்டு இப்போ என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா, எனக்கு இது விளையாடவே பிடிக்கலடா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே கேம் விளையாட்டு இருக்க சடனாக ஒரு வாய்ஸ், ஏ உன்னை பார்க்க நீ நல்லா கேம் விளையாடுவ போல தெரியுது. அதை கேட்டால் அவனும் கடுப்புலேயே திரும்பி பார்க்குறான். இப்போ யாருன்னு. அங்கே ஒரு பொண்ணு தான் பக்கத்து பெஞ்சில் உட்காந்துட்டு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் இன்னொருத்தையும் சொல்கிறா, இந்த மாதிரி நான் என்ன தான் கஷ்டப்பட்டு விளாண்டாலும் நான் கேம் விளையாடுறதுல கொஞ்சம் மோசம். அதை கேட்டோன்னே டுவானோ யோசிக்கிறான், என்னது இவ கூட இந்த லைஃப் கேம் விளையாடுவாளா, இது கூடவே என்னோட கிளாஸ் சேர்ந்தவ இல்லை, ஆனால் இங்கே இருக்கா, ஆனால் இவ உண்மையாக வேற லெவல் தேவதை தெரியுமா, இவ பின்னாடி எத்தனை பசங்க சுற்றுறாங்க, இவ போய் என்கிட்ட பேசுறாளே அப்படின்னு நல்லா குஜாலாயிட்டு அவனும் பேச ஆரம்பிக்கிறான். ஏரின் நீ கூட இந்த லைஃப் கேம்னா விளையாடுவியா? ஆமாம் நானும் விளையாடுவேன். ஏன்? நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெட்டு வச்சுப்போம் யார் ஹையஸ்ட் ஸ்கோர் எடுப்பாங்கன்னு, ஆனால் நான் எப்பயுமே கடைசியாக தான் வருவேன் தெரியுமா அப்படின்னு அவன் சோகமாக சொல்ல, அதை கேட்டேன்னே டுவானோ, நான் வேணா உனக்கு விளையாடி கொடுக்கட்டா? வேணாம், ஏற்கனவே நீ பிஸியாக இருக்க, இதில் எனக்காக நீ கேம் ப்ளே பண்ணா உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அப்போ நான் டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க நடுவில் ஒரு பொண்ணு வந்து, ஏரின் நீங்கள் தான் இருக்கியா, அது இல்லாமல் இவன்கிட்ட பேசிகிட்டு இருக்க, இவனோட ஃப்ரெண்டா? இல்லை நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சரி நீ வரலையா அதனால இவன்ட்டு பேச ஆரம்பித்தேன். ஓ அப்படியா, சரிவா நம்ம போகலாம், இந்த மாதிரி கேன்டீனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவளும் போறா. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவனை பார்த்து, ஏ சாரி நான் பாதிலே பேசிட்டு போகிறேன், ஆனால் thanks டா டுவான் அப்படின்னு சொல்லி ஃபுல் நேமை சொல்லவும் அவன் மூஞ்சி செம பிரகாசமாயிட்டு இவளுக்கு என் பேரு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹாப்பி ஆயிட்டு இருக்க, அதுக்கு கொல்லி வைக்கிற மாதிரி இதை வந்து நீ கேம் பிளே பண்ணிட்டு இருந்த அந்த கேரக்டர் இறந்து போயிடுச்சு. அதை பார்த்தோன்னா அவனும் நோட்டீஸ் பண்றான், அடா பாவி நான் தோத்துட்டேனா, இந்த மாதிரி இன்னும் நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்க இந்த கேம்ல தோத்து போனதுக்காக பெனால்ட்டியா உங்களோட ஜஸ்டிஸ் கலெக்ஷன் ஸ்வாட் உங்ககிட்ட இருந்து போயிடுச்சு. அதை பார்த்து அவனும் பயந்துக்கிட்டே யோசிக்கிறான், இது வேற அந்த சல்லுலோட ஃபேவரட்டான வெப்பனாச்சே, இது வேற இப்போ போயிடுச்சு, கண்டிப்பாக இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல இந்த சைக்கோ பார்த்து அப்படின்னு அவன் யோசனை பண்ணிட்டு இருக்க கரெக்டாக யாரோ அவன் மண்டையை பிடிச்சி பெஞ்சில் வச்சு நசுக்கிட்டு இருக்கான். அப்படியே பேச ஆரம்பிக்கிறான், ஏன்டா உன்ட்ட என்ன சொன்னேன், என் ஃபோன்லேருந்து கண் எடுக்காதன்னு சொல்லிட்டானே போனேன், ஆனால் என்ன பண்ணி வச்சிருக்க நீ? ஏ சல்வு சல்வு சாரிடா, நான் வேணா என்னோட கலெக்ஷனில் இருக்க அந்த ஸ்வாடை கொடுத்துட்றேன், தயவுசெய்து கோவப்படாத. உண்மையாவா, இது நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஆனாலும் நீ பண்ண தப்புக்கான தண்டனை கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்கடின்னு அடிக்க டுவானே யோசிக்கிறான். திரும்பி ஆரம்பிச்சிட்டான், இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் நான் யோசிக்கிறது லைஃப் is கேம்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் சொல்லுவாங்களே, அது கரெக்டாக பிறந்துறது இந்த மாதிரி பசங்களுக்கு தான். இவங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கனால எங்களை மாதிரி வீக்காக இருக்கவங்கள போட்டு மிதி மிதி மிதிச்சு அது மூலியமாக லெவலப் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு இவன் யோசிக்கிறான்னு நினைக்கிறேன். எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்கணும் இந்த மாதிரி இவன் திங்க் பண்ணுறான். கரெக்டாக பார்த்தா இப்போ என்னால் நடக்கக்கூட முடியல, ஏன்னா அந்தளவுக்கு போட்டு அவன் அடிக்கடின்னு நடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த சல்லுவும் கிட்ட வந்து, நீ கேமிங்கை தவிர வேற எந்த விஷயத்துலையும் பெஸ்ட் இல்லைல்ல, அப்போ நீ அதையாச்சும் உருப்படியாக பண்ண தேவையில்ல, சரி ஆல்ரைட் நான் இந்த ஆர்பிஜி கேமை திரும்பி விளாட ஆரம்பிச்சிருக்கேன், ஆனால் என்னோட டீம் ரொம்ப மோசமாக இருக்காங்களா, அவங்கள வச்சுட்டு என்னால் அவ்வளோ சீக்கிரம் அன் பண்ண முடியல எந்த மான்ஸ்டரையும். ஸோ நீ என்ன பண்ணுற, அந்த ஃபயர் கிங் கிரேட் ஸ்வாட் இருக்குல்ல, அதை ஒரு வாரத்தில் எடுத்து கொடுக்குற டுவான். ஏய் சல்வு சல்வு, நீ ஜோக் தானே பண்ணிட்டு இருக்க, அந்த மாதிரி ஒரு லெஜெண்டரி வெப்பனை எப்படி ஒரு வாரத்தில் எடுக்க? இப்போ நீ யோசிக்கிறல்ல, அப்படி என்ன பண்ணிருக்கணும், என் ஃபோன்லேருந்து கண் எடுக்காம அந்த கேம் விளையாடி இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண, அந்த ஏரியின் பொண்ணுக்கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசுகிற, அதுவும் துறைக்கு மூஞ்செல்லாம் செவக்குதுல. நான் வேணா உனக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டா, நீ மட்டும் நான் சொன்ன விஷயத்த ஸ்ப்ரிங் ஹாலிடே ஆரம்பித்த ஒரு வாரத்துக்குள்ளே நீ பண்ணி முடிக்கல, உன் ட்ரெஸ் எல்லாத்தையும் கழுத்தி அந்த ஏரின் பொண்ணு முன்னாடியே உன்னை வச்சு அடிப்பண்டா. அதை கேட்டோன்னா அவனும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க. ஆனால் சல்வு அது கண்டுக்காம அப்படியே அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அதில் ஒருத்தனும், மச்சான் இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ஹாலிடே ஆரம்பிக்குதுல, அதனால நம்ம பார்ட்டி பண்ணலாமா, இந்த கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லேருந்து கேர்ள்ஸ்னா வராங்களா, என்ன சொல்கிற அப்படி அவங்க சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க. ஆனால் டுவான் மட்டும்தான் ஒரு மாதிரி பாவமாக இருக்கான். அப்படியே ஸ்ப்ரிங் ஹாலிடே ஆரம்பிக்க டுவானும் ரொம்ப ஹாப்பியாக அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்து சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிட்டு அப்படியே திங்க் பண்ணுறான். இப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஏன்னா என்ன புலி பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை, அது கூடவே அந்த நாய்ங்களோட மூஞ்சியும் நான் பார்க்க போகிறது இல்லை. இதே மாதிரி எங்கள் அம்மா பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக வெளியூர் போயிருக்காங்க. ஸோ நான் எவ்வளோ நேரம் வேணாலும் கேம் விளாட்லாம், அது தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அது கூடவே நீங்கள் கேட்கலாம், எப்படி நீ ரிலாக்ஸாக இருக்க? அந்த சல்வு சொன்ன எல்லாத்தையும் கேட்டோம். அது எதனாலனா இந்த கேமில் நான் ஏற்கனவே மேக்ஸிமம் லெவல் போயிட்டேன், அதுக்கப்புறம் இந்த கேம் ரொம்ப ஈஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு விளாட நிப்பாட்டினேன், அதனால் இப்போ ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க சடனாக ஒரு பேட்ச் லிஸ்ட் வருது. அதுலேயோ இந்த மாதிரி கேரக்டரோட மேக்ஸிமம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட்னு. அண்ட் பாஸ் மான்ஸ்டர் தோக்கடிக்கிறத ரொம்ப கஷ்டமாக்கியிருக்கும். கடைசியாக லெஜெண்டரி அதுக்கப்புறம் நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கிற சான்ஸை ரொம்ப கம்மி பண்ணியிருக்கோம். அதை பார்த்தானே கதறிட்டே கேம் விளாட்றான். கிட்டத்தட்ட எயிட்டீன் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுவும் தனியாக அந்த எல்லா மான்ஸ்டரையும் தோக்கடிச்சு ஒரு வழியாக அவன் ஃபார்ம் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு கிடைக்கிற வெப்பனும் ஒரு குப்பையான ஐட்டம் கிடைக்குது. அதை பார்த்தோன்னே கடுப்பாயிட்டு திரும்பியும் கேம் விளையாடுறான். தேர்ட்டி செவன் ஹவர்ஸ் ஆகுது, ஜெயிக்கிறான். ஆனால் குப்பையான ஐட்டம் தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் திரும்பி கடுப்பாயிட்டு, ஏன்டா சாவடிக்கிறீங்க, கேமோட லெவலை எந்த அளவுக்கு கஷ்டமாக்குறீங்களோ அதே அளவுக்கு நல்ல நல்ல ஐட்டம் கொடுக்கணும்ல, நானும் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கேமாக ஜெயிக்கிறேன், ஆனால் கொடுக்குற ஐட்டம் எல்லாம் கேவலமான ஐட்டமாக கொடுத்துட்டு இருக்கீங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவன் புலம்பிக்கிட்டே திரும்பி கேம் விளையாடுறான். சிக்ஸ்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது, ஜெயிக்கிறான். ஆனால் கிடைக்கிறது குப்பை ஐட்டமு. அதை பார்த்தவனே, ஏன்டா என் காசு எல்லாத்தையும் நான் செலவு பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சமாச்சும் நான் எதிர்பார்க்குற அந்த ஐட்டம் கொடுத்து தொலைங்கடா, ஏன் அது மட்டும் வந்து தொலைய மாட்டேது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திரும்பி கேம் விளையாட்டே இருக்கான். இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் அவன் எதிர்பார்க்குற அந்த ஐட்டம் கிடைக்காம இருக்கவும் அவனுக்கும் செம பயம் வந்துட்டு இருக்கு. ஐயோ இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள இந்த ஐட்டம் நான் எடுக்கல, கண்டிப்பாக எனக்கு பெரிய பிரச்சனை வரும். அந்த சல்வு சொன்ன மாதிரியே கண்டிப்பாக என்ன அந்த பொண்ணு முன்னாடி அசிங்கப்படுத்துவானே, இப்போ என்ன பண்ணுறது? இதில் இந்த கேமில் ஒரு மான்ஸ்டர் தோக்கடிக்கவே ரொம்ப நேரம் ஆகுது. என் லெவல் ரொம்ப லோவாக இருக்குது, அது கூட எவனையும் கூட சேர்ந்து இந்த மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணவும் வரமாட்டான். என்னோட கூடுதல் பிரச்சனையா எனக்கு நல்ல ஐட்டம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் காசு கொடுத்து வாங்கின அந்த பேக்கேஜும் முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த கேம் விளையாடிட்டு இருக்க சடனாக அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு பிளேயர் அங்கே வந்து அந்த மான்ஸ்டர் ஒரே அடியில் தோக்கடிச்சிட்டான். அது ஷாக்கில் அவன் பார்த்துட்டு இருக்க அந்த பிளேயரும் அவன்கிட்ட வந்துட்டு, இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பார்ட்டியை தேடிட்டு இருக்கீங்களா? அது கேட்ட டுவானோ, வெயிட் பண்ணு, இவன் அதுக்குள்ளே மேக்ஸிமம் லெவல் போயிட்டானா, அது நேரத்தில் இவன் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு அவனை மெசேஜ் பண்ணுறான். சரியான கோ இன்சிடென்ட் தெரியுமா, நானும் ஒருத்தரை தேடிட்டு இருக்கேன் இந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் தோக்கடிக்கிறதுக்காக. அப்படின்னா தலைவரே, நான் கண்டிப்பாக உங்களோட நண்பனாகவும் அதுக்கப்புறம் அடையாளாகவும் இருப்பேன். நான் என்னதான் லோ ஸ்டேட்டஸில் இருந்தாலும் நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன். இது கூடவே என்னோட பெரிய ஆசை உங்களோட சேர்ந்து ஃபைட் பண்ணுறது தான். என்ன சொல்கிறீங்க நண்பா, எனக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்களா உங்களோட சேர்ந்து நான் ஃபைட் பண்ணுறதுக்கு? அதை கேட்டோன்னே டுவான் ஒரு மாதிரி யோசிக்கிறான். சரி ஓகே, இவனோட்ட வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனும் மண்டி போட்டு கண்டிப்பா கண்டிப்பா அப்படின்னு சொல்ல அப்படியே கொஞ்ச நேரத்தில் காமிக்கிறாங்க. பார்த்தா இவ்வளோ நேரம் இவன் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த ஃபயர் கிங் கிரேட் ஸ்வாட் எப்படியோ கிடச்சிருச்சு. அது கூடவே இன்னொரு ஐட்டம் ஃபயர் காட் கிரேட் ஸ்வாடுன்னு. இதெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, நல்ல வேலை நான் ஒரு வாரம் கஷ்டப்பட்டதுக்கான பயன் வீணா போல. அது கூடவே எனக்கு இன்னொருத்தன் ஹெல்ப் பண்ணான். இதுக்கான முக்கியமான காரணம் அந்த புதுசாக வந்தானே அந்த பிளேயர் தான். அவன் தான் இந்த ஸ்வாடை எனக்கு கொடுத்தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இப்போ தான்ப்பா எனக்கு ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிறான் அந்த சேரை விட்டு. பார்த்தா மண்டை கிருகிருன்னு சுற்றி அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழுந்துட்டு இருக்க. அந்த நேரத்துலேயே அவனுக்கு படித்த நியூஸ் எல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. சரியான சாப்பாடும் தூக்கமே இல்லாமல் தொடர்ந்து கேம் விளையாட்டனால இறந்து போனவங்க, இந்த மாதிரி பல நியூஸ் எல்லாம் கண்ணு முன்னாடி வர அவன் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ நானும் இறக்க போகிறேன்னா இந்த மாதிரி தொடர்ந்து கேம் விளையாடுறதுனால, ஆமாம் நீங்கள் வந்து பார்க்கும் போல உங்கள் பையன் இறந்து கிடப்பான், என்னை மன்னிச்சிருங்க, அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. இதுக்கு காரணமாக இருக்க சல்வு நீ நல்லாவே இருக்க மாட்டேடா, நான் உனக்கு சாபம் விடுறேன், கண்டிப்பாக என்னோட மோசமான சாவு தான் உனக்கு வரும். இது கூடவே எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஏதாச்சும் எங்கள் அம்மாவுக்கு எழுதி வச்சிருப்பேன். இப்போ நான் இப்படியே சாக போகிறேன்னா, ஆனால் எனக்கு சாக விருப்பமே இல்லையே. இப்போ நான் செத்து போயிட்டேன்னா நான் யோசிக்கிற எல்லாமே நின்று போயிருக்கணுமே. ஆனால் நான் தொடர்ந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த நேரத்தில் தான் சடனாக அவன் முன்னாடி ஒரு ஸ்க்ரீன் வருது. பிளேயர் டுவானா, உங்களோட கிளாஸை நாங்கள் எப்படி டிசைட் பண்ண போகிறோன்னா உங்களோட பர்சனாலிட்டியும் அப்போ நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான். இது என்னடா புதுசாக விண்டோ அப்படின்னு அதை பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருக்க. அப்போ அந்த ஸ்க்ரீன்லேயோ அனலைஸ் கம்ப்ளீட், நீங்கள் ஒரு normal class powerless game shuttle. என்னது பவர்லெஸ்ஸா? அப்போ தான் திரும்பி ஒரு ஸ்க்ரீன் வருது. இந்த மாதிரி ஈவெண்ட் குவெஸ்ட் ஜென்ரேட் ஆகிடுச்சு, நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக. இது என்ன கர்மம்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க அதுலேயோ நீங்கள் அக்செப்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசனை பண்ணால இது அக்செப்ட் ஆகிடுச்சு. என்னது நான் அக்செப்ட் பண்ணிட்டேனா அப்படின்னு நான் திங்க் பண்ணிட்டு இருக்க. அந்த நேரத்தில் திரும்பி ஒரு ஸ்க்ரீன் வருது. இதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேட்டர் செட் பண்ண அந்த கோஆர்டினேட்ஸில் திரும்பி கண்ணை முழிப்பீங்க. அதே மாதிரி அவனும் கண்ணை முழிக்கிறான். ஃபஸ்ட்டு முழிச்சிட்டு இருக்கான். இப்போ எங்கே இருக்கும்? வெயிட் பண்ணி, இது கிளாஸ் ரூம் தானே. அந்த இடத்துல அந்த ஏரியின் பண்ணும் thanks டா டுவான்னு சொல்லவும் இவனுக்கு அப்போ தான் புரியுது, இது ஸ்ப்ரிங் ஹாலிடே ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்திருக்கேன் அப்படின்னு அவன் பேனை பார்த்துட்டு இருக்க. அந்த ஏரியின் பொண்ணும் இவனுக்கு நம்ம thanks தான் சொன்னோம், ஆனால் ஒரு பிளேயும் பண்ணாமல் பேனை பார்த்துட்டு இருக்கான். அப்போது கேமில் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதெல்லாம் போய் தானா, இவன் விருப்பப்படாமல் சொல்லியிருக்கான் போல அப்படின்னு நினச்சிட்டு அதை பற்றி போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் டுவானோ அப்படியே பார்த்துட்டு இருக்கான். ஒரு வேளை இதெல்லாம் கனவாக இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ண திடீர்னு பார்த்தா அந்த ஸ்க்ரீன் திரும்பி அப்பேர் ஆகுது. அதில் அவன் பேர் அவனோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கு. அடுத்து இன்னொன்று, இந்த மாதிரி பவர்லெஸ் கேம் ஷட்டிலோட கேரக்டரிக் எஃபர்ட் ஆக்டிவேட்டட். அதனால் நீங்கள் இவ்வளோ நாள் கேம் விளையாடுறது மூலயமா எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும்ல, அது எல்லாமே உங்களுக்கு லிங்க் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணிகிட்டு இருக்க அவனும் யோசிக்கிறான், இது எல்லா கேம்ஸுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சல்வுவோ டோனோட மண்டையில் ஷாட்டு கொடுத்து அவன் மண்டையை அமுக்கி பிடிச்சிட்டு, ஏண்டா என் ஃபோன்லேருந்து கண் எடுக்காதேன்னு சொல்லிட்டானே போனேன், ஆனால் என்ன பண்ணி வச்சிருக்க அந்த மாதிரி கேட்கவும் ஆனால் டுவானோ யோசிக்கிறான், நான் இறந்து போனதுக்கான காரணமே நீ தான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு முறைச்சு பார்த்துட்டு இருக்க. அதை பார்த்து சல்லுவோ என்னைய நீ முறைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு குத்து குத்துன்னு குத்துறான். அப்படி குத்திக்கிட்டே எனக்கு எப்போ கோவம் தனியுதோ அது வரைக்கும் நீ ஃபுல்லாக வச்சு அடிப்பேன்டா அப்படின்னு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மூஞ்செல்லாம் பஃப்பு மாதிரி ஊதி போயிடுச்சு. அந்த நேரத்தில் ஏய் நான் ஃபோனை மறந்து வச்சிட்டேன், அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஏரின் பொண்ணு கிளாஸ்க்குள்ளே வர அந்த சல்வு டுவான் அடிக்கிறத பார்த்துட்றா. பார்த்தோன்னே கத்திக்கிட்டே அந்த சல்வு கிட்ட போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறது அப்படியே நிப்பாட்டு சல்வு மேன். அதை கண்டுக்காம திரும்பியும் அவன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஏரின் பொண்ணு அந்த சல்லுவோட கையை பிடிச்சிட்டு ஏய் நான் நிப்பாட்டேன்னு சொன்னல, அதை கேட்டோன்னே அதே மாதிரி டுவானை விட்டுடுறான். அதுக்கப்புறம் அந்த ஏலியன் பொண்ணை பார்த்து, யாரடி நீ சும்மா காதுலேருந்து கத்திட்டு இருக்க அப்படின்னு பேசிக்கிட்டே அந்த பொண்ணோட முடியை பிடிச்சி, உன் பின்னாடி நாலஞ்சு பசங்க சுற்றி நீ அழகுன்னு சொன்னல, உன் தலையில் அப்படியே கிரீட வந்து உட்காந்துடுச்சா? அது மட்டும் இல்லாமல் அந்த டுவான் அடிக்க போமால நீ தடுக்கிறல, இப்போ நான் உன்னை அடிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்கவும் அதை பார்த்துட்டு இருக்க டுவானோ, நான் அவளை காப்பாற்றணும், நான் அவளை காப்பாற்றணும், ஆனால் ஏன் என்னால் நகர முடியல, நகரம் நகரம்னு சொல்லிட்டு எப்படியோ திங்க் பண்ணிட்டு ஒரு ஓங்கி ஒரு பஞ்சு கொடுக்குறான் சல்வ மீனுக்கு. ஆனால் அதை பிளாக் பண்ணிட்டு சல்வ மீனை அடிக்க வருவான். டுவான் முடிவு பண்ணிட்டான், அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு. அப்போ தான் அந்த ஸ்க்ரீனில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் இருக்குது, நீங்கள் promoted to rare class promising game shuttle. திரும்பியும் நீங்கள் திரும்பி ப்ரொமோட் ஆகிட்டீங்க ஹீரோ கிளாஸ் ஆனரபிள் கேம் ஷட்டிலாக. திரும்பி உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பீ இருக்கனால திரும்பி நீங்கள் லெஜெண்டரி கிளாஸ் சூப்பீரியர் கேம் ஷட்டிலாக நீங்கள் ப்ரொமோட் ஆகிட்டீங்க. அதனால் ஸ்பெஷல் ஸ்கில் அன்லாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கில் வர அதை யூஸ் பண்ணுறான். பார்த்தா அந்த சலுவ மீனை போட்டா பொழந்து எடுத்து அவனை பறந்து போய் கீழே விழ அதை பார்த்துட்டு இருக்க ஏரினும் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறா. ஏன் டுவானே ஷாக் ஆகிட்டு யோசனை பண்ணுறான், இப்போ நான் யூஸ் பண்ணது ஒரு கேம் ஸ்கில் தானே. அந்த நேரத்தில் திரும்பி அவன் முன்னாடி அந்த ஸ்க்ரீன் அப்பேர் ஆகி இது அட்மினிஸ்ட்ரேட்டர் மெசேஜ், ரொம்ப ஷாக் ஆகாத நண்பா, நீ எனக்கு பண்ண ஃபேவருக்கான ப்ரெசென்ட்டு தான் இது. அதை பார்த்தோன்னா டுவானுக்கோ இது எனக்கு திடீர்னு வந்து ஹெல்ப் பண்ணானே அந்த பிளேயர் தானே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண திரும்பி அவன் முன்னாடி அந்த ஸ்க்ரீன் அப்பேர் ஆகி நீங்கள் இந்த மாதிரி இந்த மான்ஸ்டர் சல்வ மீனை தோக்கடிச்சிட்டிங்க, இதனால உங்களுக்கு இரநூறு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் ரிசீவ் ஆயிருக்கு, ஸோ கரண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாப்பண்ணே எகுறுது. அப்படியே இதனால நீங்கள் promote to final class sealed game ஷட்டில்னு சொல்லிட்டு அவனை ப்ரொமோட்டும் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே அவன் பயங்கரமாக ஷாக் ஆகிறான். ஏன்னா அவன் முன்னாடி இருக்க ஸ்க்ரீன்லேயோ ஒரு மாதிரி வித்தியாச வித்தியாசமாக வந்துட்டு இருக்க. கடைசியாக நீங்கள் மேக்ஸிமம் லெவல் எல்லாம் ரீச் ஆகிட்டீங்கன்னு சொல்லவும் டுவானுக்கும் என்னென்னு தெரியாமல் அவன் பாட்டு முழிச்சிட்டு இருக்கான். அப்படியே இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். And bye from Novel Tamilan.